Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மாத கணக்காக நான் தள்ளி போட்டுகிட்டே இருந்த ஒரு விஷயம் ஸோ இந்த வீடியோவில் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லணும். சரண்யா சிஸ்டர் வந்து மில்கிங் வீடியோ போடுங்க, அப்புறம் மாட்டுக்கு வந்து அந்த மூக்கு கயிறு மாத்திர வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி ஒரு மாத கணக்காக கேட்டுகிட்டே இருந்தாங்க. நானும் இப்போ மாற்றலாம் அப்போ மாற்றலாம்னு சொல்லி தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். அதுக்கு இப்போ தான் நல்ல ஒரு டைம் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் வில்லேஜ் பையன் சொல்லிட்டு அக்கா புரட்டாசி மாதம் பிறக்க போகுது, ஏதாவது ஒரு கோயில் போங்க, மாடுகளுக்கு ரொம்ப நல்லது, நாங்கள் வந்து திருவண்ணாமலை போய் கண்ணுட்டி விட போகிறோம், உங்களுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து சாகர் சஸ்மால் அப்படிங்கிறது nice milking video, long milking video போடுங்க போடுங்கன்னு எவ்வளோ பெரிய வீடியோ போட்டிருந்தாலும் திரும்ப அவர் கமெண்ட் பண்ணுவார், லாங் மில்கிங் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. அடுத்த சரண்யா சிஸ்டர் வந்து கவுனோஸ் ரோப் சேஞ்ச் அப்படின்னு சொல்லி அடிக்கடி நமக்கு வந்து கமெண்ட் போட்டு நமக்கு ஞாபகப்படுத்திகிட்டே இருப்பாங்க. அடுத்ததாக சரண்னு சொல்லிட்டு மே வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க, அக்கா மில்கிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் இந்த கமெண்ட்டை வந்து நான் ஒதுக்கி வச்சுட்டே இருந்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் வீடியோ போடலாம் நெக்ஸ்ட் வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு சரண்யா சிஸ்டர் ஒரு டைமில் கோவப்பட்டாங்க. நீங்கள் வந்து எனக்கு மாடு மூக்கு கயிறு மாத்திரை வீடியோ போடுறேன்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் வந்து எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தீங்க, ஆனால் நீங்கள் இப்போ வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாகவே வந்து நமக்கு கமெண்ட் போட்டிருந்தாங்க. சரி okay, I will I will do it சொல்லிட்டு அவங்கள போய் காம் பண்ணி வச்சுருந்தேன். எவ்வளோ நாளைக்கு தான் அவங்கள காம் பண்ணி வைக்கிறது? ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க ரொம்ப கோவமாகவே ஆகிட்டாங்க. சரி ஓகே, நம்மளோட சப்ஸ்கிரைபரை கோவப்படுத்தி பார்க்குறது நமக்கு அழகு இல்லை, அவங்களோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம வந்து மாடுகளுக்காக வந்து மூக்கு கயிறு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு, புது கயிறு வாங்கிட்டு வந்தாச்சு. அதை தான் மாற்ற போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம மாடுகள் பராமரிப்பு, பால் கறவை இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து மூக்கு கயிறு மாற்றுறதையும் சேர்த்து பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட மூணு மாடுகள் வந்து காலையில் மார்னிங் மில்கிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஆடு மாடு வேலைகள் வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்கு அப்புறமா தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மாடுகளை வந்து வயலில் பிடிச்சிட்டு போய் மேய்ச்சலுக்காக கட்டணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தவிடு தீவனம்லாம் மாடுக்கு கொடுத்துட்டு அப்படியே மாடை வந்து குளிப்பாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு குளிப்பாட்டிகிட்டு இருக்கோம். குளிப்பாட்டிட்டு தான் தவிடு தீவனம் வைக்கணும். ஆனால் நம்ம மாடுகள் சொல்கிற பேச்சு கேட்காது இல்லையா, உடனே வந்து தண்ணிக்கு தான் ஓடியாரும் அவுத்ததுமே. அதனால வந்து அப்படியே தவிடு புண்ணாக்கு எல்லாமே தீவனம் எல்லாமே கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அப்படியே வந்து மாடுகளை ஒரு ஒரு மாடாக வந்து கழுவி விட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து மழை டைம் இல்லையா, அதனால பார்த்தீங்க அப்படின்னா உடம்பெல்லாம் ஒரே சேறு சகதியுமாக ஆகிக்குது. ஒரு பட்டி சாணி போட்டுச்சு அப்படின்னாலே அந்த சாணி அப்படியே இருக்கிறதுல அதை போட்டு மிதிச்சு மிதிச்சு அப்போ எங்கே அட்ரஸே தெரியாமல் போயிடுது. அந்த அளவுக்கு வந்து கொசுக்கடி ஈக்கடி அந்த தொல்லைனாலையும் மாடுகள் வந்து இங்கங்கே அலைஞ்சிட்டே இருக்கிறதுனால சாணி மட்டும் வீணாக போகிறதில்ல, மாட்டோட உடம்புமே வீணாக போயிடுது. திரும்ப அதுலேயே வந்து மாடு படுத்து எந்திரிச்சு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்குது நம்ம பால் கறக்க போகிறதுக்குனாலேயே. அதனால பார்த்தீங்க அப்படின்னா வெயில் காலம் அப்படின்னா கொஞ்சம் இவ்வளோ சி வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அது மாதிரி தான் குளிப்பாட்டுவேன்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் மழை காலம் அப்படின்னா இது மாதிரி குளு கழுவி விட்டுட்டு நம்ம பால் கறந்தால் தான் நமக்கே திருப்தி இருக்குது. அதனாலேயே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெயில் அடிக்கிற நாளாக பார்த்து நம்ம இது மாதிரி மாடுகளை கழுவி விட்டுறது வழக்கம். மாடுகளை குளிப்பாட்டுறது நல்ல விஷயம் அப்படின்னாலும் நாலு காலில் உள்ள அந்த குழம்பு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குழம்பு பகுதியிலையும் நல்லா கழுவி விட்டுறணும். இது மாதிரி மழை டைமில் சேறு உள்ளே போய் போய் அப்படியே வந்து கால் வந்து புண்ணு வந்துடும். அதுதான் வந்து கசப்பு நோய், மாட்டுக்கு வர்ற கசப்பு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அதுலேருந்து மாட்டுகளை காப்பாற்றுறது ரொம்பவே சிரமமாயிடும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மாட்டோட நாலு கால்களையும் நல்லா வந்து சுத்தமாக அந்த நகைக்கணுக்குள்ளலாம் அழுக்கு இல்லாமல் நல்லா கழுவி விட்டுறணும். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம வந்து சிந்து, பார்வதி, லட்சுமி மூணு பேரையுமே கழுவிட்டு அதுக்கப்புறம் வயலுக்கு பிடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து சிந்து அப்புறம் வந்து லக்ஷ்மி ரெண்டு பேரையுமே வந்து கழுவி விட்டாச்சு. வந்து வெயிலில் தான் நான் கட்டி வச்சிருக்கேன். கொஞ்சம் நேரம் வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வயலுக்கு பிடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது கடைசியாக பார்வதியை கழுவி விடணும். பார்வதியை குளிப்பாட்டுறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. யாருக்கிட்டையும் நிற்க மாட்டா. யாரும் ஒருத்தரை பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு கூட நம்ம கழுவ முடியாது. என்கிட்ட மட்டும்தான், நான் சொல்கிற பேச்சை மட்டும்தான் கேட்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஹஸ்பண்ட் ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு வந்தால் கூட வெறிச்சிட்டு ஓடி போயிடும். நம்ம கைத்தை விட்டுற மாதிரி இருக்கும். நம்மளை கீழே விழாமல் இருந்தாலே பெருசு, அந்தளவுக்கு நம்மள்ட்ட வந்து பிடுங்கிட்டு ஓடி போயிடும். ஸோ அதனாலே பார்த்திங்க அப்படின்னா ஹெல்ப்புக்கு யாரையும் நம்ம கூப்பிட்றதில்ல. கொஞ்சம் அப்படியே தவிடு அப்புறம் வந்து ரேஷன் அரிசியில் வந்து நம்ம கஞ்சி வைக்கிறது, அது மாதிரி கஞ்சி கொஞ்சம் தீவனம் இதெல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா அதுக்கு ரொம்ப அடிக்ட்டு பார்வதி. அதாவது தண்ணிலாம் குடிக்க மாட்டாங்க. அப்படியே நம்ம சாப்பிட்ற சாதம் மாதிரி அப்படியே பெனஞ்சு வைக்கணும். அந்தளவுக்கு இருந்ததுன்னா நல்லா வந்து சாப்பிடும் விரும்பி. அது மாதிரி டைமில் நம்மளோட ஆசையை தீர்த்துக்கணும். ஸோ நீ சாப்பிடுமா, நான் ஒரு பக்கம் கழுவி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்வதியுமே குளிப்பாட்டி விட்டுட்டேன். ஒரு அரை மணி நேரம் வெயிலில் கட்டியிருந்தேன். வெயிலில் கட்டினதுக்கப்புறமா நம்ம வய வயலுக்கு பிடிச்சிட்டு போகலான்னு சொல்லி வயலுக்கு தான் பிடிச்சிட்டு போயிட்டுருக்கேன். நம்ம முந்திரியில் நிறையவே இந்த மழை டைம்லலாம் பார்த்திங்க அப்படின்னா முந்திரி சைட்லலாம் நிறைய புல் வந்துடும். அதனால் அங்கே போயிட்டு நம்ம வந்து கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மூணு மணி வரைக்கும் மேயும். அதுக்கப்புறமா போய் நம்ம வீட்டில் பிடிச்சிட்டு வந்து கட்டி திரும்ப தவிடு தீவனம் வச்சுட்டு ஈவினிங் மா பால் கறவை தான். அதனால தான் இப்போ வந்து நம்ம பிடிச்சிட்டு போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு டைம் கட்டிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அப்படியே இதில் அது ஒரு சின்ன குச்சியாக இருந்தால் கூட அப்படியே பின்னிட்டு மேயாமல் நிற்கும். ஸோ கட்டிட்டு வந்துட்டால் வேலை முடிஞ்சுதா அப்படின்லாம் கிடையாது. நம்ம திரும்ப போய் ஒரு டைம் பார்க்கணும். பார்த்துட்டு வேறு இடத்துல மாற்றி கட்டிட்டு வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வயிறு ஃபுல்லாக வந்து மேயும். இல்லைன்னா மேய்ச்சல் இல்லாமல் அப்படியே ஏதாவது ஒரு குச்சியில் பின்னிட்டு நின்றுட்டுருக்கும். நம்ம வீட்டு வேலைகளை கிடுகிடுன்னு சமையல் வேலையை முடிச்சுட்டு திரும்ப போய் அந்த அந்த மைண்டில் வந்து மாட்டோட ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கும். மாடு பின்னிக்கிச்சோ எதுலேயும் பின்னிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மாதிரி இருந்தால் தான் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எதையுமே வந்து ஒரு முழு மனசோடு வந்து இருக்க முடியாது. எங்கேயாவது ஊர் பயணம் அப்படிலாம் போனோம் அப்படின்னா கூட ஆடு கிடக்குது மாடு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஓடி வர வேண்டியதாக இருக்குது. எங்கேயுமே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மாடுகளுக்காக பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி கொஞ்சம் தீவன புல் வந்து இப்போ தான் ஊனியிருக்கும். மழை டைம்லேயே அதனால் ஈஸியாக வந்துடும் அப்படின்றதுனால கொஞ்சமாக வந்து ஊனி வச்சுருக்கோம். அதுவுமே நான் நல்லா வந்து முளைச்சி வந்துருச்சு. கொஞ்சம் எங்கேயாவது பழுது ஆயிடுச்சுன்னா எடுத்து வைக்கலாம்னு சொல்லி ஒரு முட்டா ஒரு இடத்துல ஒரு பத்து குச்சிகளை வந்து நட்டு வச்சுருக்கேன். இந்த கண்ணுக்குட்டிகளெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வயலில் போய் கட்டணும் அப்படின்னா நமக்கு தாங்க ஆபத்து. அவுத்துட்டு போய் பக்கத்துக்குள்ளையில சண்டை வாங்கிட்டு வந்துடும். அப்படி இல்லைன்னா கைக்கு அம்பிடாது. அதனாலேயே பார்த்திங்க அப்படின்னா வீட்டிலே கட்டி வச்சிடுறது. பெரிய மரமாக இருந்து கட்டி வச்சா மட்டும்தான் அவுத்துக்காது. சின்ன சின்ன குச்சிகள் இது மாதிரி கட்டி வச்சிருந்தோம் அப்படின்னா அறுத்துக்கும். அதனால் வந்து கண்ணுக்குட்டிகளை மேக்ஸிமம் வீட்டில் வச்சு தான் மெயின்டைன் பண்ணுறது. அப்படியே வந்து தண்ணி வச்சுட்டு கடலைக்கொடி, வைக்கோல் இது மாதிரி ஏதாவது கொடுத்துட்றது. வயலுக்கு போனோம் அப்படின்னா புல் பிடிங்கிட்டு வந்து போடுவோம். அப்படி இல்லைன்னா கடலைக்கொடி இருக்கிறதுனால அந்த ரெண்டு சின்ன வாண்டுமே கடலைக்கொடி நல்லா விரும்பி சாப்பிடுது. அதனால் கடலைக்கொடியை நல்லா வெயிலில் காய வச்சு கொஞ்சம் மொறு மொறுப்பான பதம் வந்ததுக்கப்புறம் க அள்ளி வச்சோம் அப்படின்னா நல்லா சூப்பராக சாப்பிட்டுக்கும்.
சாப்பிட்டுக்கும் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பயங்கரமாக குடிக்கும். கடலைக்கொடி சாப்பிட்டுச்சு அப்படின்னா நல்லா தண்ணி தாகம் எடுக்கும் போல இருக்குது. நிறைய தண்ணி குடிக்கும். அதுவே வயிறு ஃபுல்லாகிடும் ரெண்டு கண்ணுக்குட்டிக்கும். மாடுகள் பார்த்தீங்கன்னா மேய்ஞ்சிருச்சு. மேய்ஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் ஒரு மூணு மணிக்கு அப்புறமா நம்ம பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா தான் அந்த ஈவினிங் ரொட்டீனுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கு தண்ணி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கட்டி வச்சிருந்து வைக்கலோ புல்லோ போட்டுட்டு அப்புறம் ஒரு அஞ்சு மணி கணக்காக தான் நான் வந்து பால் கறக்க ஆரம்பிப்பேன். இப்போ மழை டைம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மணிக்கு பால் கறக்க போனாலே மாட்டை கடிக்குதோ இல்லையோ நம்மளை பயங்கரமாக கடிக்குதுங்க ஈலாம். ஈலேயே பெரிய ஈ ஒன்று இருக்குது. ஸோ அது பார்த்திங்க அப்படின்னா மாடுகளை ரொம்ப ரத்தத்தை உடனே வாய் வச்சு உடனே ரத்தத்தை உறிஞ்சுது. நம்ம கண் கூட பார்க்குற மாதிரியா இருக்குது. சின்னதாக வந்து உட்கார ஈ ஒரு இடத்துல கடிச்சிட்டே இருந்தது அப்படின்னா டக்குன்னு அதோட வயிறு பெருசாகிடுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஊசி மாதிரி மாட்டோட உடம்புல குத்தி மாட்டோட ரத்தத்தை எடுக்குது. இதுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஈ மருந்து கடையில் விற்கிது. அது வாங்கிட்டு வந்து கை ஸ்ப்ரேயர்லேயே நம்ம வந்து அடிச்சு விட்டு கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே மாட்டுகளை குளிப்பாட்டி விட்டுருவோம். ஈவினிங் ஆறு மணி அப்படின்னாலே வந்து ஈக்கள் தொல்லை தாங்க முடியல, என்னதான் ஈ மருந்து அடித்தாலுமே. சில மாடுகள் பார்த்திங்க அப்படின்னா கால்சியம் குறைபாட்டினால ரொம்பவே வந்து எலும்பும் தோலுமாக இருக்கும். படுத்துது அப்படின்னா உடனே எந்திரிக்க முடியாது. இது மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுக்கு சுண்ணாம்பு நீர் கடையில் விற்கும். கல் சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கணும். அந்த கல் சுண்ணாம்பை ஒரு கால் கிலோவை பத்து பத்து லிட்டர் தண்ணியில் அப்படியே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுறணும். அதாவது அதில் தண்ணியில் பத்து லிட்டர் தண்ணியில் கொட்டிட்டு நல்லா கலக்கி விட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அந்த செட்டில் ஆகிடும். அடியில் போயிட்டு அந்த கல் மண் அந்த சுண்ணாம்பு எல்லாமே அடியில் போய் செட்டில் ஆகிடும். அந்த தண்ணி வந்து நல்லா நம்ம குடிக்கிற தண்ணி கலருக்கு நல்லா தெளிஞ்சு போயிருக்கும். அந்த தெளிஞ்ச தண்ணியில் ஒரு நூறு நூறு எம்எல் ஒரு நாளைக்கு மூணு வேளை கணக்காக மாட்டுக்கு தவிடு தீவனத்தில் கலந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கால்சியம் குறைபாடுடைய மாடுகள் சீக்கிரமாக குணமாயிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் மில்கிங் தான் போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு எப்போவுமே பார்வதி தான் கறந்துடுறது. ஏன்னா அவங்க தான் வந்து சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு ஈ வந்து கடிச்சிது அப்படின்னாலே நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் முன்னாடியே கறந்துடலாம்னு சொல்லிட்டு பார்வதி தான் ஃபஸ்ட்டு கறந்துட்டுருக்கேன். பார்வதி பால் கறந்துட்டு இருக்கும்போது யாரும் சத்தம் போடக்கூடாது, யாராவது வண்டியில் வந்துடக்கூடாது, வெளியே ஆட்கள் யாரையாவது பார்த்தாக்க மிரளுவா. ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. நாட்டு மாடுகள் பார்க்குறது அவ்வளோ சுலபம் இல்லை. இருந்தாலும் நாட்டு மாட்டிலேருந்து வரக்கூடிய பால், சாணம், கோமியம் இது ரொம்ப ஸ்பெஷலு. எதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஷ்டம் இருக்க தான் செய்யும். கஷ்டப்படுற விஷயம் ரொம்பவே நல்ல விஷயமாக தான் அமையும். அந்த கஷ்டத்துலேருந்து வரக்கூடிய பலன் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அது மாதிரி தான் நாட்டு மாடுகள் வளர்ப்புமே. பார்வதி பார்த்திங்க அப்படின்னா பால் கறந்து முடிச்சிட்டேன். ஒரு லிட்டர் பால் கறக்கிறதுக்கு அவ்வளோ பயம் பயப்பட வேண்டியதாக இருக்குது. நம்ம சிந்து லக்ஷ்மிலாம் பார்த்திங்க அப்படின்னா நாலு அஞ்சுன்னு கறப்ப பால் கறப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஈ ஈ தொல்லை இருக்கிறதுனால மட்டும் இப்படி காலை அசைச்சிட்டே இருக்கும், வாலால் வந்து ஈ விரட்டிகிட்டே இருக்கும். அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் பால் கறக்கும்போது. பார்வதி முடிச்சுட்டு அடுத்ததாக சிந்து பால் கறந்துட்டுருக்கேன். லக்ஷ்மி பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் கன்று போட்டுருவான்னு நினைக்கிறேன். நல்லாவே வந்து மடியெலாம் இறங்கி வந்துருச்சு.
லக்ஷ்மிக்குமே வந்து கறவை மாட்டுக்கு எந்த அளவுக்கு தவிடு தீவனம்லாம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு லக்ஷ்மிக்கும் கொடுத்துட்றது. பால் கறக்கலை சும்மா தானே சனையாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ரெகுலராக நம்ம என்ன தீவனம் தவிடு கொடுப்போமோ அந்த அளவு அதை வந்து ரெகுலராக கொடுத்துட்டே இருக்கணும் சென மாடுகளுக்குமே. அப்போ தான் அந்த சத்து பற்றாக்குறை வராது. நான் இப்போ பால் கறந்துட்டு இருக்க சிந்து கூட ச கொஞ்ச நாள் வந்து கால்சியம் பற்றாக்குறையினால் படுத்துட்டு எந்திரிக்க முடியாமல் இருந்தது. அந்த டைமில் நான் ரொம்ப அழுதுருக்கேன். ஏன்னா எல்லா மாடுகளை விட சிந்து மேலே எனக்கு ரொம்ப பாசம். அதில் வந்து அதனால் வந்து அது ப படுத்து எழுந்திரிக்கலை அப்படின்னதும் ஏற்கனவே ஒரு மாடு படுத்து எழுந்திரிக்காமல் அந்த மாடு இறந்தே போயிடுச்சு. அதனால வந்து எனக்கு அந்த பயம் இருந்தது, சிந்துவும் அப்படி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி. எப்படியாவது இதை க்யூர் பண்ணணும் க்யூர் பண்ணணும்னு சொல்லி நான் தேடி தேடி கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தான் அந்த சுண்ணாம்பு நீர். ஸோ அந்த கல் சுண்ணாம்பு மேக்ஸிமம் வந்து மாடு வச்சுருக்கோங்க எல்லார் வீட்லேயும் ஒரு கிலோ பக்கம் வாங்கி வந்து வச்சுக்கோங்க. ஸோ அப்பப்போ யூஸ் ஆகும். மாடுகள் வந்து அது த சாப்பிடக்கூடிய உணவுகளில் சுண்ணாம்பு இல்லை அப்படின்னா உடம்புல செரிக்கும் போது சுண்ணாம்பு சத்து அதிகமாக தேவைப்படுறதுனால உடம்புல ஏற்கனவே உள்ள சுண்ணாம்பு சத்தை எடுத்துக்கிட்டு தான் வந்து அந்த புல்லோ வைக்கோலோ எதையோ வந்து செரிக்க வைக்குது. அதனால் வந்து சுண்ணாம்பு பற்றாக்குறை வந்துடுது. அதனாலேயே மாடுகளுக்கு அந்த கால் நடக்க முடியாமல் நிற்க முடியாமல் அந்த பிரச்சனை வந்து படுத்துருது. ஸோ இந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா சுண்ணாம்பு நீர் வந்து கட்டாயம் மாடுகளுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நூறு எம்எல்லாவது கொடுக்கணும். இப்போ தான் வந்து சுகன்யா சிஸ்டர் கேட்டிருந்த அந்த கவுனோஸ் ரோப் சேஞ்ச் அந்த போட்டாச்சு. ஸோ ஒரு வழியாக வந்து நான் ரொம்ப நாளாக கேட்டு கேட்டு இன்றைக்கி தான் வந்து மூக்கு கயிறு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையுமே அப்படியே வந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. சிந்து வந்து நீங்கள் வந்து மாற்றி விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பார்வதி வந்து மாமா கிட்ட நிற்க மாட்டா, அதனால் பார்வதிக்கு வந்து நான் தான் கயிறு மாற்றணும். மூக்கு கயிறு வந்து வெறுமனே அந்த நூல் கயிறு போடுறது மாடுகளுக்கு நல்லது தான். இருந்தாலுமே அது சீக்கிரம் வந்து அறுந்து போயிடுது. பக்கத்துக்கு வயல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகிடுது. மூக்கு கயிறு அறுந்துக்குச்சு அப்படின்னாலே மாடுகள் அடங்காது. அதனாலே பார்த்திங்க அப்படின்னா மூக்கு கயிறில் நம்ம ஊசியும் தேவைப்படுறதில்ல. இது மாதிரி அந்த நுனியில் வந்து நல்லா ஷார்ப்பாக வச்சு ஒரு அதாவது இந்த செப்பல் தைக்கிற அந்த தோல் மாதிரி இருக்குது, அதை வச்சு வந்து நுனியில் வந்து நல்லா ஷார்ப்பாக தைச்சி கொடுத்துருக்காங்க. அதை வச்சே நம்ம வந்து டேரெக்டாக மூக்குலேருந்து கோத்துக்கலாம். புது மாடுகள் வந்து க மூக்கு குத்துறோம் அப்படின்னா மட்டும்தான் ஊசி தேவைப்படுது. இப்போலாம் கயிறு மாற்றணும் அப்படிங்கிறதுக்கு ஊசி தேவைப்படுறதில்ல. இதே மாதிரி தான் நாங்கள் ஈஸியாக மாற்றிக்கிறது. சிந்துக்கும் மாமா மாற்றி விட்டுட்டாங்க. அடுத்ததாக பார்வதியை பிடிச்சிட்டு வந்து கட்டி பார்வதிக்கு நான் தான் வந்து மாற்றணும். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது என்ன பண்ணுவாளோன்னு. ஜென்ஸ் பக்கத்தில் வந்தால் ரொம்ப ஆடுவா. கொஞ்சம் நான் போயிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் காமாக தான் இருக்கும். அதனால் மாற்றிடலாம் அப்படின்ற தைரியத்தில் இருக்கேன். சிந்துக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மூக்கு கயிறு மாற்றியாச்சு. சுகன்யா சிஸ்டர் கேட்டிருந்த மாதிரி மூக்கு கயிறு வந்து மாற்றுற வீடியோவும் நம்ம போட்டுட்டோம். ஸோ எப்போ போடுவோமோ எப்போ போடுவோமோன்னு எனக்குள்ளேயும் ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருந்தது. அட இத்தனை தடவை கமெண்ட் பண்ணுறாங்களே, நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன தான் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை. சரி நீங்கள் வந்து மா எனக்கு போடுறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிட்டு போடாமல் இருக்கீங்க போடாமல் இருக்கீங்கன்னு வந்து அப்பப்போ எனக்கு வந்து கமெண்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஒரு வழியாக இன்றைக்கி மூக்கு கயிறுலாம் வாங்கிட்டு சொல்லி மாற்றியாச்சு.
சிந்துவோட பழைய கயிறு பார்த்திங்க அப்படின்னா இந்த ரேஞ்சில் தான் இருக்குது. பழைய கயிறு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் மோசமாகவும் போயிடல, இன்னும் ஒரு மாதமே தாங்கும். சரி, இந்த சிஸ்டர் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க அப்படின்றதுனால சரி மாற்றி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மூக்கு கயிறை வா மாது கலட்டணும் இல்லையா, அதை வச்சே வந்து இப்படி நாசிலில் கயிறு போட்டு இப்படி கட்டிக்கணும். கட்டிட்டு இப்படி தூக்கணும் அப்படின்னா அழகாக மூக்கு வந்து நமக்கு அந்த ஹோல் தெரியும். அந்த ஹோல் தெரிகிற இடத்துல இது மாதிரி அந்த தோல் வச்சு நுனியில் தைச்சிருக்காங்க இல்லையா, அதை வந்து நல்லா ஷார்ப்பாக தைச்சிருப்பாங்க. அதை ஒரே டைமில் குத்தி எடுத்துடணும். அடிக்கடி வந்து உள்ளே விட்டு விட்டு எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த நுனிப்பகுதி ஊறி போயிடும். மறுபடியும் நம்ம வந்து குத்துனா வராது. சூப்பராக வந்து குத்தி எடுத்தாச்சு. இதில் வந்து அந்த டியூப் போட்டிருக்கிறதுனால, டியூப் போட்ட கயிறு இது, டியூப் போட்டிருக்கிறதுனால கயிறுமே வந்து ஒரு ஒன் இயர் பக்கம் வரும் நமக்கு. சீக்கிரம் வந்து அறுந்து போயிடாது. வெறும் நூல் கயிறு போட்டாலுமே மாடுக்கு நல்லது தான். இது அந்தளவுக்கா ஒன்றும் பெருசாக பா பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு இது வரைக்கும் எனக்கு தெரியல. அதாவது இது வரைக்கும் நான் எந்த ஒரு பாதிப்பும் நான் வந்து கண்ணால் பார்க்கல. ஸோ மாடுகளுக்கு ரொம்பவும் சேஃபாக தான் இருக்குது. மாடுகளுக்கு அந்த அந்த மூக்கு கயிறு வந்து அப்படியே ஒரே இடத்துல இருக்கிறதுனால அப்படியே வந்து க மூக்கை வந்து அறுத்து அறுத்து விடும். இந்த டியூப் போட்டிருக்கு அப்படின்றதுனால மூக்கை அறுக்கிற வேலை அந்த பிரச்சனை இல்லை. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கயிறில் வந்து இது வந்து மா மாட்டுக்கு வந்து அடிக்கடி மூக்கு கயிறு அப்படி சுற்றி விடுறதுக்கும் வந்து நல்ல ஒரு ஈஸியாக இருக்குது. நூல் கயிறுனா ஒரு போய் அப்படியே பிடிச்சிக்கும், நம்ம வந்து சுற்றி விடும்போது மூக்கை அறுத்து விடும். அது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். மூக்குலேருந்து ரத்தம் வரும், அது கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆனாலும் ஆகும். ஸோ இது மாதிரி டியூப் போட்ட கயிறு கொஞ்சம் எனக்கு பெஸ்ட்டாக தான் தெரியுது. மாடு வளர்ப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் பெரிய பிரச்சனைன்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மாடுகள் சினை பிடிக்கிற சினை பிடிக்காத பிரச்சனை. ஸோ எத்தனை தடவை தான் ஊசி வச்சாலுமே வந்து மாடுகள் சினை பிடிக்கல அப்படிங்கிற ப்ராப்ளம் எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாடுகள்கிட்டையும் இருக்குது. ஸோ அதுக்கு பெஸ்ட் ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய ஒரு விஷயம், சோத்துக்கத்தாழை மேய்ங்க. ஒரு பத்து நாள் தொடர்ந்து மாட்டோட எம்டி ஸ்டொமக்கில் காலையில் ஒரு ஒரு சோத்துக்கத்தாழை சைடில் உள்ள முள்ளுகளை நீக்கிட்டு நீங்கள் கொடுத்துடுங்க. பத்து நாள் கொடுத்ததுக்கு அப்புறம் மாடு பருவத்துக்கு வரும்போது நீங்கள் வந்து ஊசி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாடு சினை பிடிக்கும். அதுலேயும் இல்லை அப்படிங்கும்போது டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து சத்து மாத்திரை கொடுக்கலாம். சத்து மாத்திரை கொடுக்கும் பொழுதும் இந்த சோத்துக்கத்தாழையும் சேர்த்தே கொடுங்க. இது ரெண்டையுமே கொடுத்துட்டு ஒரு பத்து நாள் கழித்து அதுக்கப்புறம் மாடு பருவத்துக்கு கட்டாயம் வரும். அந்த டைமில் வந்து நம்ம இன்ஜெக்ஷன் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சூப்பராக வந்து மாடு வந்து சினை பிடிச்சிரும். ஸோ இது வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸு. நான் வந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாக நான் மாடு வச்சுட்ருக்கேன். ஸோ மாடு வந்து சினை பிடிக்காத பிரச்சனை இருக்குது அப்படின்னா நான் சத்து மாத்திரைக்கு வந்து ரெண்டாவது பட்சமாக தான் வந்து போவேன். முதல் ஃபஸ்ட்டு எய்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சோத்துக்கத்தாழை மேய்க்கிறது தான். ஸோ சோத்துக்கத்தாழை நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. ஸோ அதில் வந்து நான் முள்ளுகளை நீக்கிட்டு நானே கொடுத்துருவேன். இது வந்து ஹெல்ப்புக்கு ஆள் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம வந்து மூக்கு கைத்தை வந்து ரெண்டு கைத்தையும் பிடிச்சிட்டு நம்ம வந்து சோத்துக்கத்தாழை வாயில் வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டாக அப்படியே உள்ளே தள்ளிடலாம். முழு நீளமான சோத்துக்கத்தாழையை அப்படியே வச்சுக்கணும். பீஸ் பீஸாக வந்து நம்ம கொடுக்க முடியாது, அப்படியே முழுசாக கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாடு வச்சிருக்க எல்லாருக்குமே நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.